Hi friends, welcome to social team Padhu channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்ச் பார்க்கலாம் வாங்க. செகண்ட் சாட்டர்டே லீவ் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டில் மத்தியானம் தடபுடலான ஒரு சாப்பாடு. இது வந்து பார்த்திங்கன்னா வத்த குழம்பு, மணத்தக்காளி வத்தல், அதுக்கப்புறம் வடவம் தாளித்து வச்சுருக்கேன். கலரி விடணும், வாங்க கலரிடலாம். ஸோ நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கணுன்றதுக்காக இதை கலராமல் வச்சுருந்தேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்பா வாசனை சும்மா கம கம கமன்னு வருது ஃப்ரெண்ட்ஸ். இது சூப்பரான வத்த குழம்பு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ். இது வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் பொரியல் ஒரு பெரிய விஷயமானு கேட்காதீங்க. இது வந்து பீட்ரூட் பெப்பர் ஃப்ரை மாதிரி. பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உதிரி உதிரியாக வரும். இருங்க காமிக்கிறேன். பார்த்தீங்களா? அப்படியே வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். இது வந்து பீட்ரூட் பெப்பர் ஃப்ரைன்னு சொல்லுவோம். பீட்ரூட் சாப்பிடாதவங்க கூட இதை சாப்பிடுவாங்க. இது ஒரு நாள் உங்களுக்கு ரெசிபியாகவே போடுறேன். ரொம்ப சிம்பிள் தான். நல்லா துருவிண்டு எப்போதும் போல் நம்ம தாளிச்சிட்டு இதில் பெப்பரை பொடி பண்ணி வறுத்து பொடி பண்ணி போடணும். தேங்காவையும் அண்டு பச்சை மிளகாவையும் லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். நம்ம வந்து பருப்பு நெய் இன்றைக்கி இதுதான். வேணா வத்த குழம்பு அப்படின்றதுனால சாம்பார் ட்ரை பண்ணல. ஸோ பருப்பு நெய் தான் வச்சுருக்கேன். ஸோ பருப்பு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பசங்க வந்து வத்த குழம்பு ஊற்றிப்பாங்க. இது வந்து உருளைக்கிழங்கு சாப்ஸ். அதாவது நம்ம வந்து குண்டு குண்டாக உருளைக்கிழங்கு வறுப்போம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நறுக்கின்ட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பொடி போட்டு வறுத்து வைக்கணும். இது காலையில் வந்து ஷியாம் ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டான்னா அவனுக்கு மத்தியானத்து லஞ்சுக்கு பண்ண தக்காளி சாதம். அதுக்கப்புறம் உங்களுக்கு சூப்பரான ஒரு விஷயம் காமிக்கிறவாங்க. இதுதான் இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி. ஸோ சுவாமிக்கு பிள்ளையாருக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்காக நான் செஞ்ச ஒரு விஷயந்தான் இது. ரொம்ப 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 சிம்பிள் ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை பாயசம்னு சொல்லலாம், இல்லை நீங்கள் வந்து ஃப்ரூட் சாலடுக்கு ரெடி பண்ணுறேன்னு சொல்லலாம். ஜவ்வரிசியை நெய்யில் வறுத்துண்டு வேக வச்சுட்டு அது கூட நாட்டு சக்கரை போட்டு இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் ஆறட்டும். இது ஆறின உடனே இது கூட பாருங்கள் ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் நறுக்கி போட்டுக்கோங்க. அப்புறம் நீங்கள் வந்து நட்ஸ் எல்லாம் கூட போட்டுக்கலாம். நான் இதில் கொஞ்சம் மில்க் மைடு சேர்த்துருக்கேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது. வேணும்னா பாலை நல்லா ஆற வச்சு விட்டுக்கோங்க. ஒரு சின்ன இதில் டிப்ஸ் என்னென்னா, இது கொஞ்சம் ஆறணும், பாலும் ஆறி இருக்கணும், இதுவும் கொஞ்சம் ஆறி இருக்கணும். சூடாக போட்டோன்னா திரிஞ்சிரும், சரிங்களா? இதுதான் இன்றைக்கி பாருங்கள். காக்கா கத்த ஆரம்பிச்சிருச்சு. காக்காவுக்கு சாப்பாடு வைக்கணும். வந்து ரசம். ஸோ ரசம் வந்து நேற்று ராத்திரி வச்சுருந்தேன். ஸோ நைட் ரசம் சாதம் தான் நம்ம வீட்டில். ராத்திரி ரசம் வச்சுருந்தேன், அந்த ரசமே இருக்குது. ரசம் 3 நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும். அப்புறம் முருங்கீரை ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. ஸோ இந்த முருங்கீரையை தான் இப்போ நம்ம வந்து ஆஞ்சி எடுத்துட்டு பேக்கில் ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டோன்னா தேவைன்னும் போது செஞ்சுக்கலாம். இதுதான் நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி ஸ்பெஷல். வாங்க, அந்த ஃப்ரூட் சாலட் பாயசத்தில் இந்த கிரேப்ஸு, ஆப்பிள், அப்புறம் கொஞ்சோண்டு மாதுளம்பழம், இந்த வந்து சிகப்பு கொய்யா இதெல்லாம் போட்டுக்கலாம். இந்த பழம் தான் இருந்தது. ஸோ இதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி லஞ்சு. மறக்காமல் SOCIAL TEAM PADHU சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.